நண்பர்களே, நீங்கள் நம்ம திண்டிவனத்தில் சந்தமேடு தாண்டி வந்தவாசி ரோட்டில் இருக்கிற ஒரு வெண்மேகன்ற பேக்கரியில் நம்ம சாப்பிட்றோம். சரிங்க, சாப்பிட்லான்னு பார்த்தா ஒரு புதினா ரைஸ் வாங்கினேன். இங்கே வெரைட்டி ரைஸ் எல்லாம் அவைலபிள். புதினா ரைஸ் வாங்கினதுக்கு இந்த பகோடா ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஒருவேளை எனக்கு மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களோ, ஏன்னா இது இங்கே நான் இன்வெர்ட்டரும் போட்டிருக்கேன் இந்த கடையில், நம்ம இன்வெர்ட்டர் தான் ஓடுது, எனக்கு மட்டும்தான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு நினச்சேன். இங்கே எல்லாருக்குமே வெரைட்டி ரைஸ் வாங்குறவங்க எல்லாருக்குமே பகோடா ஃப்ரீங்களாம். இதில் நான் கொஞ்சம் சாப்பிட்டேன், நல்லா இருக்கு நண்பர்களே. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். திண்டிவனத்துலேருந்து வந்தாச்சி போகிற ரோட்டில் சந்தமேடு தாண்டினதும் எஸ்பிஜி திருமண மஹால் இருக்கும், அது பக்கத்துலேயே இருக்குது. அது தாண்டினதுமே பக்கத்துலேயே இருக்குது. நம்ம அந்த ரவுண்டானாலேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர்ஸ் தான். சந்தமேடு ரவுண்டானா இருக்கு இல்லைங்களா, பைபாஸ் புதுசாக போட்டுருக்காங்களே, அதுலேருந்து 100 மீட்டர்ஸில் வந்தவாசி ரோட்டில் லெஃப்ட் சைடில் இருக்குது நண்பர்களே. ட்ரை பண்ணி பாருங்கள். கடை காட்டுறேன் பாருங்கள். இது bakery, fresh juice, tea, snacks, biscuits எல்லாமே இம்போர்ட்டட் மிஷின் இங்கே வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு நாள் நான் அதை வீடியோ எடுத்து காட்டுறேன். நான் ஏற்கனவே போடணும்னு நினச்சிருந்தேன். நான் இன்றைக்கி முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு போடுறேன் நண்பர்களே. நன்றி.